அடுத்தது திமுக பொதுக்குழு கூட்டம். அது நேற்று சொன்னோம்ல, அது மூர்த்தி என்றால் கீர்த்தி அப்படின்னு சொல்கிறார் stalin. மூர்த்தினா யார் தெரியுதா? அந்த லஞ்சம் வாங்குகிற மந்திரி, ரிஜிஸ்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவுத்துறையிலேருந்து கோடி கோடியாக கொள்ளையடித்த மந்திரி, அவர் வீட்டு கல்யாணத்தில் நூறு கோடி ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ண மந்திரி. அவரை stalin பாராட்டுறாரு. எப்படின்னா நூறு கோடி இது மூர்த்தி என்றால் கீர்த்தி. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எல்லா செலவும் பண்ணது அவர். அந்த stalin ஐ ரோட் ஷோ பார்க்க ஆட்களை கூட்டிகிட்டு வந்தது அவர், சாப்பாடு எல்லாம் செலவு பண்ணது அவர். இருபத்தி மூணு இருபத்தி நாலு வகை, இருபத்தி நாலு சைவம், இருபத்தி நாலு அசைவம் எல்லாம் கொள்ளையடித்த பணம் இல்லை போட்டிருக்காங்க. ஆனால் ஒன்றில் ஓட்ட விட்டார் அவர். இந்த மூர்த்தி என்ன பண்ணிவிட்டார், அந்த ம எல்லா கொஞ்சம் இடங்களில் வந்து பொண்ணுங்க பொம்பளைங்களையும் இதையும் stalin ஐ நல்லா ஏமாற்றிட்டார். பொ பொம்பளைங்களை கூட்டிகிட்டு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து கூட்டத்தை காமிச்சார். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோ வந்துருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் stalin ரோடு காலியாகி அவர் வேகமாக வண்டியில் போயிட்டு இருக்கார். இந்த வீடியோவை பாருங்க,
stalin தான் வந்தாரு, சொன்னதெல்லாம் செஞ்சாரு. stalin தான் வந்தாரு, விடியலத்தான் தந்தாரு. stalin தான் வந்தாரு.
ஒரு கூட்டம் இல்லை. அப்போ மூர்த்தி ஏமாற்றிருக்காரு. மூர்த்தி கீர்த்தின்னு தெரியாமல் சொல்லிட்டார் stalin. இந்த வீடியோ பாருங்கள், ரோடு பூரா காலியாக இருக்குது. நீங்கள் வந்து இதுக்கு பேர் ரோட் ஷோவா? விஜயை பார்த்து சொன்னல, புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி விஜயை பார்த்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்தால் அவங்கள இப்படி தான் ஏமாற்றுவாங்க. சாப்பாடு போட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல, எல்லாத்துக்கும் சொல்லிட்டாங்க, டே கரண்டியை தூக்காதீங்க, திருடாதீங்க, வாளியை திருடாதீங்க, இதெல்லாம் புளிகள் புளி பிரியாணியெல்லாம் திருடாதீங்க, எவ்வளோ வேணாலும் போடுறோம். ஆனால் ஒரு கண்டிஷன் என்னென்னா, இது எல்லாம் வீடியோ போட்டு விட்டோன்னா நம்ம மானம் போயிடுது. அதனால் மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான் வந்தாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு இருக்குது, எவ்வளோ வேணாலும் போடுறோம், போய் திருடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் பேசாமல் இருக்கான். சாப்பிட்றது கூட இலையை போட்டான். இலையை போட்டுட்டு என்ன பண்ணிட்டான், stalin வர வர சாப்பிடக்கூடாதுன்ட்டான். ஸோ இலையை போட்டுட்டு எல்லாம் உட்காந்துக்கிட்டே தூங்குறாங்க. இந்த வீடியோவை பாருங்க.
எவ்வளவு கட்டுப்பாடு. அவர் வரலன்னா அவங்க சாப்பிடவே கூடாதான். எல்லாம் அப்படியே உட்காந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சாப்பாடை போட்டு அனுமதி பண்ணாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா மாநாடுக்கு தான் பந்தல் போடுவாங்க. இவங்க பொதுக்குழு கூட்டம் மூவாயிரத்தி ஐநூறு பேர் வர்றதுக்கே பந்தல். அந்த பந்தலில் பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் ஈவேறாங்கம்மா. அந்த இவர் இவர் விஜய் நடத்தின மா கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஈவேரா தான் பெருசாக வச்சுருந்தார் ஃபோட்டோ. பாருங்கள், ஈவேரா ஈவேரா எதுக்கெடுத்தாலும் அண்ணா கருணாநிதின்னு சொல்லிட்டு மாநாட்டு வாசலில் ஸ்டாலினோட ஃபோட்டோவும் உதயநிதி ஃபோட்டோ மட்டும் வச்சுருக்கான் பாருங்கள். அது அடுத்தது மாநாட்டுக்கு ஒரு பாட்டே எழுதிட்டாங்க. பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. முதல்வர் என்ன சொல்கிறான், திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்கள் விலகுமா. திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் நாட்டில் துன்பங்கள் விலகும்.
திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம் அது வந்தாலே துன்பங்க விலகும்.
இந்த கூட்டம் வந்ததுக்கப்புறம் தான் சென்னையில் பூரா வெள்ளம் வந்து மக்கள்லாம் வெள்ளத்தில் மிதந்து சாப்பாடு இல்லாமல் அவதிப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலாயிரம் கோடியை மொங்காம் போட்டுட்டு ரோடு பூரா இடுப்பளவு தண்ணி போட்டு பாவம் ஜனங்க அவ்வளோ பாடாப்பட்டாங்க. துன்பங்கள் உலகமா திராவிட முன்னேற்ற கழகம்னா. பாவிங்களா தூத்துக்குடியிலையும் க இதுலேயும் திருநெல்வேலியிலையும் ஆடு மாடெல்லாம் அடித்து போயிடுச்சு, வீடே அடிச்சுட்டு போச்சு. இந்த கனிமொழி மட்டும் வந்து வெறும் தயிர் சாதத்தை போட்டுட்டு ஊரை ஏமாற்றிட்டு போனாங்க. அதில் ஸ்டா கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் துன்பங்கள் அப்படின்னா துன்பங்கள் என்றும் விலகும்னு பாட்டு போடுறான். அதுக்கடுத்தது என்ன போடுறான், பெரியாரின் பேரன்கிறான் அந்த பாட்டில். பெரியாரின் பேரன்னா அப்போ எதுக்கு அவந்தால போய் தந்தை பெரியார்னு சொல்கிறீங்க, அடுத்ததுலேருந்து தாத்தா பெரியார்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அண்ணா போல் வீரனா, அறிஞர் அறிஞர்னா அண்ணாதுரை ஒன்றா நம்பர் கோ கோழை, கருணாநிதி அதை விட கோழை. அவர் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணும்போது ஐயோ அம்மா அடிக்க அர்த்த க கொலை பண்ணுறாங்களோ கொலை பண்ணுறாங்கன்னு கத்துனாரு. நீங்கள்லாம் வீரன்னு வேறு சொல்லிக்கிறது தான் மிகப்பெரிய கேவலமான விஷயம். அதுவும் கருணாநிதியின் ரத்தமாகும் அந்த பாட்டில், கருணாநிதியின் ரத்தமா யார்? திமுக உடன்பிறப்புகள். ரத்தம்னா அவங்க குடும்பத்தோடு ஒன்றே ஆனவங்களாம். ரத்தமும் அவங்கள பூரா ரத்தம்னா டூ ஜி கேஸில் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி கொள்ளையடிச்சுட்டு உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் கோடின்னு ஏன் பிரிச்சிங்க? ரத்தமான உங்கள் உடன்பிறப்புகளுக்கு பூராமல பிரிச்சிருக்கணும் டூ ஜியில் அடித்த கொள்ளையை. ஆக அப்போ மட்டும் தெரியாதோ ரத்தம்னு. இப்போ எம்ஜிஆர் கூட ரத்தத்தின் ரத்தமே பேர். அதில் அர்த்தம் என்னன்னா அவர் சூடுபட்டார். துப்பாக்கி சூடு நடக்கும்போது என்னாச்சு, அவருக்கு ரத்தம் தேவைப்பட்டது. ரசிகன் பூரா வந்து க்யூவில் நின்னா எனக்கு இந்த இப்போ இது ரத்தம் இருக்குது அவருக்கு கொடுக்குறேன்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் ரத்தம் கொடுத்தாங்க. அந்த ரத்தத்திலலாம் நிறைய எடுத்து தான் அவருக்கு உயிர் பிழைத்தார். உயிர் பிழைச்சி வந்தவொடனே என்ன சொன்னார், என் ரசிகன் ரத்தம் தான் என் உடம்புல ஓடுது, அதனால என் ரசிகன் என் ரத்தத்தின் ரத்தமாகி விட்டான்னு ரத்தத்தின் ரத்தமேனார். நீங்கள் கருணாநிதி வந்து ரத்தம் உங்களுக்கு ரத்த உறவு திமுகவுக்குன்னா க தொண்டனுக்கு என்ன செஞ்சுருக்காரு உங்கள் கருணாநிதி? ம் கொள்ளையடித்த பணத்தை பூரா தனியாக வச்சு மங்காம் போட்டு இவங்க வந்து ரத்தத்தின் ரத்தம்னு போட்டிங்கன்னா எப்படி போட்டு பாட்டு பொருத்தமாக போட வேணாமா? அதனால் பாட்டிலையும் கோட்டை விட்டாங்க. அதுக்கு அடுத்தது மாநாட்டில் என்ன கூத்து என்ன நடந்தது? stalin பேசுகிறார்ல, அதில் நிறைய கூத்து, என்னென்ன கூத்து பேசினார் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. எங்கள் அப்பா கருணாநிதி அவர் திரைக்கதை வசனம் எழுதுறதுல வல்லவரான், கவிதை எழுதுறதுல வல்லவரான். ஆனால் எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு அரசியல் தான் தெரியும். உங்கள் அப்பாவுக்கு வசனம் எழுத தெரியாது, புரிஞ்சுக்கோங்க. உங்கள் அப்பா எழுதின வசனம் ராஜகுமாரில் எம்ஜிஆருக்கு எழுதினார், என்னத்தை பெருசாக எழுதினார்? மந்திரிகுமாரில் எம்ஜிஆருக்கு எழுதினார், என்னத்தை பெருசாக எழுதி கிழித்தார்? பராசக்தியிலையும் மனோகராலையும் வசனம் பிரபலமானதுக்கு காரணம் சிவாஜி கணேசன், அவருடைய நடிப்பு, அவருடைய உச்சரிப்பு. பராசக்தியும் பராசக்தியும் ஒரு மனோகராவை தவிர வேறு எதில் கருணாநிதியின் வசனம் ஏதாச்சும் சொல்ல சொல்லுங்கள், ஸ்டாலினையும் சொல்ல சொல்லுங்கள். கட்டபொம்மன் வராத வசனமா சக்தி கிருஷ்ணசாமி எழுதினாரு, திருவாரூர் தங்கராசு எழுதினார் ரத்த கண்ணீரில், அதில் வராத வசனமா? இந்த வசனங்கள் எல்லாம் கருணாநிதி வந்து கிட்டக்க நிற்க முடியுமா அந்த வசனத்தில்? கதை வசனமும் அவர் ஒழுங்காக எழுதலை, சும்மா பெருசாக ஆக்கி விட்டாங்க. கவிதையில் பெரிய ஆளுங்கிறாரு, கவிதையை எழுதுனது பூரா இலக்கண பிழை, அதைத்தான் அவங்க போட்டுக்கிட்டு இது வந்து வசன கவிதைன்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு கவிதை எழுதுனாருங்கிறாங்க. ஒரு சொல்கிறார் எங்கள் அப்பாவுக்கு அதெல்லாம் தெரியும், ஆனால் எனக்கு அரசியல் மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு அரசியல் தெரிஞ்சால் எதுக்கு எழுதி படிக்கிறீங்க? அப்படியே இதாக சொல்ல வேண்டியது தானே. எழுபத்தாறுலேருந்து கட்சியில் இருந்தீங்கல்ல, ஒரு எமர்ஜென்சிலேருந்து அடி வாங்கினீங்களே, அப்படியே வேகமாக சொல்ல வேண்டியதானே. இப்போ புதுசு இதை லெட்டரை பார்த்து படிக்கிறது தான் அரசியலில் நீங்கள் பெரிய திறமையானவரா? சுதந்திர தினம் வந்து டிசம்பர் மாதம்னு சொன்னவராச்சு நீங்கள். இந்திய அரசியலும் தெரியாது, தமிழ்நாடு அரசியலை எழுதி கொடுக்கிறார்கள், படித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மாநாட்டில் போய்கிட்டு எனக்கு அரசியல் தெரியும்னு சொல்லி ஒரே ஏமாத்தினா எப்படி? அதனால் உங்கள் அப்பாவுக்கும் வசனமும் ஒழுங்காக எழுத தெரியாது, கவிதையும் ஒழுங்காக எழுத தெரியாது. தமிழ்நாட்டு மக்களை அவர் பெரிய வசனகர்த்தா இதுன்னு ஏமாத்துனீங்களே ஒழிய சிவாஜி கணேசனால் பேரானவர் தான் உங்கள் தந்தை அப்படிங்கிறது stalin பேசுனதுக்கு பதிலாக சொல்ல விரும்புகிறோம். இன்னும் நிறைய சொல்லியிருக்கார். சூரியன் சூரியன் மாதிரி திமுக என்றும் நிரந்தரமானதான்.
சூரியன் நிரந்தரமானது, அதுபோல கழகமும் நிரந்தரமானது.
சூரியன் மாதிரி என்றும் நிரந்தரமானது. சூரியனே நிரந்தரமானது இல்லைப்பா இந்தியாவில். நார்வேல தான் சூரியன் மறையவே மறைக்காது, மறையாது. எல்லா நேரமும் சூரியன் இருக்காது நார்வேல. தமிழ்நாட்டில் பன்னெண்டு மணி நேரம் சூரியன் இருக்கும், பன்னெண்டு மணி நேரம் மறைஞ்சிடும். ஆறு மணினா மறைஞ்சிடும். காலையில் ஆறு மணிக்கு தான் உதிக்கணும். அதுதான் இது நிலைமை.